Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தாய்ப்பாலோட நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச டாபிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையில இருக்கிற ஒரு பாசம் அப்படின்றது இந்த தாய்ப்பால் மூலமா தான் ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட அந்த தாய்ப்பாலோட நன்மை என்ன, அதனால குழந்தைக்கு என்னென்ன நன்மை, தாய்க்கு என்னென்ன நன்மைன்னு தான் நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். தாய்ப்பால் அப்படின்றது குழந்தைங்களுக்கான ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். ஒரு குழந்தைக்கு முதல் ஆறு மாதம் கண்டிப்பாக கட்டாயமாக தாய்ப்பால் கொடுத்தாக வேண்டும். இதனால் குழந்தை மற்றும் தாய்க்கு இடையில ஒரு பாச பிணைப்பே ஏற்படுகிறது சொல்றாங்க. இந்த தாய்ப்பால் குடிக்கிறதுனால குழந்தைக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பதனால் வயிற்று மற்றும் குடல் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்க உதவுதாம். தாய்ப்பாலானது குழந்தையின் ஜீரணத்திற்கு சுலபமானது மற்றும் மலச்சிக்கலை ஏற்படுத்தாது. தாய்ப்பால் குழந்தைக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாகும். தாய்ப்பால் குழந்தையின் புத்தி கூர்மையை மேலும் உயர்த்துகிறதாம். ஒவ்வாமை வராமல் தடுக்கும். நீண்ட நாள் தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தையின் உடல் எடை அதிகரிக்காமல் சீராக வைத்திருக்கும். இப்போ நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால தாய்க்கு ஏற்படும் நன்மைகளை பார்க்கலாம். தாய்ப்பால் கொடுக்கறதுனால உடல் எடை சீக்கிரமா குறையுது. தாயின் மன அழுத்தம் மற்றும் பிள்ளை பேருக்கு பின் ஏற்படுற ரத்தப்போக்கை குறைக்க உதவுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்க்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைகிறது என நம்பப்படுகிறது. கர்ப்ப காலத்தில் ஐநூறு மடங்கு விரிவடையும் தாயின் கருப்பை தாய் தனது குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் விரைவாக அதன் இயல்பான அளவிற்கு சுருங்குகிறது என்று சொல்றாங்க. தாய்ப்பால் கொடுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்தோம். சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச யூஸ்ஃபுல்லான டாபிக்கையும் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.